pirandai துவையல் எப்படி அரைக்கிறதுனா, ஒரு மூணு பிரண்டை எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு அதை எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு, அதோட 25 மில்லிகிராம் உளுந்து எடுத்து நல்லா
பிரண்டையை நல்லா எண்ணெயில் ஊற்றி வதக்கணும்.
இலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் விட்டுறணும்.
இலையும் சேர்த்து கருகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு
தேங்காய் ஒரு காமுடி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துட்டு அதோட ஒரு 3 பட்டை வத்தல் போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போடணும்.
உளுந்து 25 மில்லிகிராம் எடுத்து அதையும் நல்லா எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். கருவேப்பிலை,
போட்டு புளி ஒரு 25 அளவு போட்டுட்டு நல்லா வதக்கி அதை வந்து நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி சாப்பிட்டா பிரண்டை துவையல்.
புளி சிறிதளவு, பட்டை வத்தல் 2, தேங்காய் ஒரு காமுடி போட்டு நல்லா வதக்கணும்.
இது வந்து வயிறு உப்புசம், அப்புறம் செமிக்காத பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் சரியாக வரும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நரம்பு கோளாறுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. முடி நல்லா வளரும். வேறு என்ன, இது எங்கே கிடைக்குன்னா மார்க்கெட்டில் கிடைக்கும். இல்லைன்னா வீட்டிலேயே கூட வளர்க்கலாம் இந்த பிரண்டையை. ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.